ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில மிக முக்கிய தகவலாக பார்த்தா ஹவுதிக்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அதே போல நம்ம இந்த ஒரு காணொலியில மிக முக்கியமாக ஹவுதிக்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இஸ்ரேலுக்குன்னு பார்க்கலாம். அதே போல வெஸ்ட் பேங்க்ல வந்து இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஒரு வான் தாக்குதலை இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் வந்து போராளிகள் இறந்திருக்காங்க. அதை பற்றிய தகவல் பார்க்கலாம். அனைத்தையும் பற்றி ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வெஸ்ட் பேங்க்ல நம்ம நேற்றைய தினம் கூட சொல்லியிருந்தோம். 4 நாளைக்கு முன்னாடி அவங்க 4 படைகளை வந்து தரைவழி தாக்குதலுக்கு இறக்கியிருக்காங்க. இறக்குனது மட்டும் இல்லாம என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரோன் அனுப்பி துல்கராம் பகுதி, ஜெனின் பகுதி, நெபுலஸ் போன்ற பகுதிகளெல்லாம் வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கண்காணிக்கிறதுக்கு சட்டப்படி வந்து இஸ்ரேலுக்கு எந்த அனுமதியும் வெஸ்ட் பேங்க்ல இல்லைன்னு சொல்லிட்டு சட்டத்துல இருக்கு. இருந்தாலும் அதை மீறி வந்து அவங்க செய்துட்டு இருக்காங்க. இப்படி அவங்க செய்யறதுக்கான காரணம் என்னன்னா அங்க வான் தாக்குதல் செய்யறதுக்காகத்தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப பார்க்கும்போது அங்க வான் தாக்குதல் செஞ்சிருக்காங்க துல்கராம் பகுதியில. அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது போராளிகள் 3 பேர் இறந்திருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு தளபதி மாதிரி இருக்கக்கூடிய ஆளும் வந்து இறந்திருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தா எப்படி வந்து இங்க ஹமாஸ் முஜாஹித் படையெல்லாம் இருக்காங்களோ அதே மாதிரி அங்கேயும் வந்து இவர்களுடைய கிளைகளும் அங்க இருப்பாங்க. அது இல்லாம அங்கேயும் வந்து சில போராளி குழுக்கள் வந்து அந்தந்த இடத்துடைய பேர்லயே இருப்பாங்க. ஜெனின்ல பார்த்தா ஜெனின் பிரிகேட்ஸ்ன்னு தனியா இருப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இப்ப துல்கராம் பகுதியில போராளிகள் 3 பேர் இறந்திருக்காங்க. அதே நேரத்துல இவர்களும் கடுமையான தாக்குதலை எதிர்த்து செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க போராளிகள். அதுல வந்து பார்க்கும்போது கடந்த 24 மணி நேரத்துல வெஸ்ட் பேங்க்ல 7 புல்டோசர் கிட்ட வந்து அவர்கள் தகர்த்திருக்காங்க. அது இல்லாம வந்து 2 ட்ரூப்ஸ் வாகனங்களை வந்து அவங்க அழிச்சிருக்கிறதாக போராளிகள் சொல்றாங்க. நல்லா கவனிச்சு பார்க்கணும். புல்டோசர்லாம் எதுக்கு வேணும்? வீடையெல்லாம் இடிக்கிறதுக்கு தான் வந்து காசால பயன்படுத்தினாங்க. இதே வேலையை வெஸ்ட் பேங்க்லயும் ஆரம்பிக்கிறாங்க. ட்ரூப்ஸ் வாகனம்னா என்ன சேர்த்துவாங்க. ஒரு ட்ரூப்ஸ் வாகனம்னா ஒரு ஜீப் மாதிரின்னு வச்சுக்கலாம். அதுல ஒரு 10-15 பேர் ஒட்டுக்கா போவாங்க. ஒவ்வொரு படையாக வந்து போவாங்க. அந்த மாதிரி வந்து 2 வாகனங்களை அழிச்சிருக்காங்க. 10க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க வந்து அழிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லி சொல்லப்படுது அவங்களுடைய தாக்குதல. அதுக்குதான் அவங்க கோவம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வான் தாக்குதல் பண்ணி 3 பேர் வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய போராளிகளும் இறந்திருக்காங்க. இப்ப அங்கேயும் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பிரச்சனை போயிட்டே இருக்கு. முதல்ல தரைவழி தாக்குதலுக்கு அனுப்புனாங்க, இப்ப வான் தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் புல்டோசர் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க என்ன பண்றாங்களோ காசால அதவே வெஸ்ட் பேங்க்ல பண்றதுக்காக திட்டம் போட்டு கொண்டு இருக்காங்க. என்ன ஒரு பெரிய வித்தியாசம்னு பார்த்தா காசால வந்து தண்ணி, கரண்ட்டு இந்த மாதிரி எந்த ஒரு அத்தியாவசியமும் இல்லாம போகிறதுனால நிலைமை ரொம்ப மோசமா போயிருது. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருந்துட்டு இருக்கு. ட்ரக்குகள் கூட உள்ள விடாம இருந்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து வெஸ்ட் பேங்க்ல பார்க்கும்போது அது அந்த மாதிரியான பகுதி கிடையாது.
இருந்தாலும் வந்து அங்கேயும் அவர்களுடைய அடக்குமுறைகளை வந்து இப்போது இஸ்ரேல் வந்து புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா மஹ்மூத் அப்பாஸுக்கு உணர வேண்டிய படிப்பினை. என்னதான் அவர்களுக்கு இறங்கி போனாலும் கூட கடைசியில அதே இடத்துல போறதா ஆரம்பிக்குது. அவர்களை எதிர்க்கக்கூடியவர்கள் மேல மட்டும்தான் அவங்க சண்டை போடுறாங்களான்னு கேட்டா கிடையாது. இங்க காசாவில இருந்து அவங்கள அடிச்சாங்க, அதுக்கு வந்து காசாவை திருப்பி அடிக்கிறாங்கன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப வெஸ்ட் பேங்க்ல இருந்து என்னாச்சு? ஒண்ணுமே ஆகல. இத்தனை நாளா 10 மாசமா போர் நடந்துட்டு இருக்கு. வெஸ்ட் பேங்க்குக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனாலும் 10 மாசமாவே வெஸ்ட் பேங்க்ல நிறைய பேர்த்த கைது பண்ணிட்டு போறது, மஸ்ஜிதுல் அக்ஸாவில தொழுக விடாம தடுக்கிறது, அங்கிருந்த ஒரு முக்கியமான பள்ளிவாசலை இடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து இஸ்ரேல் ராணுவம் செஞ்சுட்டு இப்ப தரைவெளிக்கு அனுப்பியாச்சு, வான் தாக்குதலும் தொடங்கியாச்சு. இனி அங்க இருக்கக்கூடிய மக்களையும் காலி பண்றதுக்கான எல்லா வேலையும் அவங்க பண்ணுவாங்க. ஏற்கனவே இப்பதான் வந்து ICJ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க, வெஸ்ட் பேங்க்ல இஸ்ரேலுக்கு உரிமை கிடையாது. இப்ப இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா வெஸ்ட் பேங்க்ல அதிகமான செட்லர்ஸை கொண்டு போய் இந்த 10 மாசமா குடியமர்த்திட்டு இருக்காங்க, அதை நீங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருந்தாங்க. கொடுத்து அதே அன்னைக்கு 24 மணி நேரம் கூட ஆகல, ஒரு 12 மணி நேரம் கூட ஆயிருக்காது, அந்த அன்னைக்கே சாயங்காலம் நீங்க என்ன சொல்றது நாங்க என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி அந்த செட்லர்ஸை கொண்டு போய் குடியிருக்க வைக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்டை நாங்க விரிவாக்கம் பண்றோம்னு சொல்லிட்டு நெத்தனியாகவும் அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைச்சர்களும் அறிவிச்சாங்க. அறிவிச்சதுக்கு தகுந்த மாதிரிதான் செட்லர்ஸ் உடைய குடியிருப்புகள் இப்போது வெஸ்ட் பேங்க்ல அதிகமாயிட்டு இருக்கு. அதை தான் அங்க இருக்கக்கூடிய போராளிகள் தடுத்துட்டு இருக்காங்க. அங்கதான் வந்து என்ன ஆகுது, மோதல் அதிகமாகுது, தரைவழிக்கு வராங்க. பத்தாவதுக்கு என்ன பண்றாங்க, இப்ப குடியிருப்புகளை எச்சு பண்ணிட்டு இன்னொரு பக்கம் இவர்களெல்லாம் அழிச்சிட்டு இருக்காங்க. இப்படிதான் வந்து என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் வந்து பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பாங்க. புதிய புதிய ஆட்களை உள்ள வரும்போது கூட வந்து எதிர்க்காம இருந்தா இவர்களுக்கு அங்க இடமில்லாம போயிடும். ஆரம்பத்துல இருந்து ஹமாஸ் சொன்ன மாதிரிதான் இரண்டு பேருமே கை கோர்த்து சண்டை போட்டா மட்டும்தான் கடைசியா என்ன பண்ண முடியும், அங்க அக்ஸாவை மீட்டெடுக்க முடியும், பாலஸ்தீனத்தை சுதந்திரப்படுத்த முடியும்னு சொல்றாங்க. நம்ம முந்தைய வீடியோல கூட பார்த்திருப்போம், சைனா கூப்பிட்டு அவங்க எல்லாம் பேசினாங்க, ஜாயின் பண்ணி வச்சாங்கன்னு நம்ம சொன்னோம்ல. அப்ப கூட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து சுதந்திரம் அடையணும், 1965க்கு முன்னாடி இருக்கிற மாதிரி இடம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா ஹமாஸ் வந்து என்ன சொல்றாங்க, சண்டை போட்டு தான் வாங்க முடியுங்கிறாங்க, போர் செஞ்சு. நாங்க வந்து சமாதானமா பேசி வாங்கலாம்னு சொல்றோம்னு சொல்லிட்டு வெஸ்ட் பேங்க் கூடிய PLO அத்தாரிட்டிலாம் சொல்றாங்க. இவங்க சமாதானமா பேசினாலும் அவங்க அப்படியே கொடுத்துட்டு தான் மறு வேலை பாக்குற மாதிரி தான் இவங்க பேசுறாங்க. அவ்வளோ சமாதானமா போனதுக்கு தான் வந்து இன்னைக்கு பார்த்தா வெஸ்ட் பேங்க்ல 3ல 1 பங்கு வந்து பார்த்தா செட்லர்ஸாகவே குடியமர்த்தி வச்சிருக்காங்க. இன்னும் கூட வந்து அவங்கள்ட்ட நாங்க சமாதானமா போவோம்னு சொல்லிட்டு வெஸ்ட் பேங்க் கூடிய PLO அத்தாரிட்டிலாம் சொல்றது ரொம்பவே வேடிக்கையாக இருக்குது. அவர்களே ஒரு பயங்கரவாதிகள், இனப்படுகொலையாளர்கள். அவர்களுக்கு திரும்பி அவங்களுடைய பாஷையிலேயே செஞ்சு காமிச்சா மட்டும்தான் முடியும். அதை தான் வந்து ஒசாமா ஹம்தான் அவர்கள் சொல்லுவாங்க பேட்டியில, ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்னா நம்ம இந்த ஜியோனிச படைகளுக்கு இறங்கி போனா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சொல்ற பேச்செல்லாம் கேட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு நம்ம இடத்த வந்து அபகரிச்சுட்டு, ரெண்டாவது நம்மளை கொல்லுவாங்க. எப்ப இது நம்ம அவங்க பேச்சை கேட்டா. ரெண்டாவது ஒருவேளை நம்ம அவங்க பேச்சை கேட்கலைன்னா என்ன ஆகும்னா, நம்மளை அவங்க கொல்லுவாங்க, ஆனா நம்மளுடைய இடத்த அவங்களால பிடிக்க முடியாது, ஏன்னா நம்ம அவங்கள எதிர்த்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, அவங்க பேச்சை கேட்டா ரெண்டு இழப்பு கிடைக்கும், அவங்க பேச்சை கேட்காட்டினா ஒரு இழப்பு கிடைக்கும். ரெண்டுலயுமே பார்த்தா உயிர் போறது உயிர் போறதுதான். ஆனா பேச்சை கேட்டா இடமும் சேர்ந்து போயிடும், பேச்சை கேட்காட்டினா இடம் போகாது, ஆனா போராடி கொண்டே இருக்க வேண்டியதுதான். அதை தான் வந்து ஒசாமா ஹம்தான் அவர்கள் எங்களுக்கு ரெண்டு இழப்புகளை விட ஒரு இழப்பு பெட்டரா இருக்கு, அதனாலதான் நாங்க உயிரை கொடுத்தாவது எங்களுடைய நிலத்துக்காக போரிடுறோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்லயும் இப்ப வந்து நிலைமை மோசமா போயிட்டே இருக்கு. இந்த நேரத்துல இப்ப என்ன இருக்குன்னா, ஹவுதிகளும் வந்து தொடர்ந்து தாக்குதலை வந்து அதிகப்படுத்துறதுக்கான எல்லா வேலையும் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சொன்ன கடந்த 24 மணி நேரத்துல எந்த ஒரு தாக்குதலும் இஸ்ரேலை நோக்கி செய்யவே இல்லை, ஏன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க பாருங்க, அதுல வந்து அவங்க முதல் தடவை அட்டாக் பண்ணாங்களே அந்த ட்ரோனை வந்து காமிச்சிருக்காங்க. அந்த ட்ரோன் வந்து பார்க்கும்போது ஈரான்ல இருந்து வந்த பொருட்களாக இருக்கு. அதை அப்படியே வந்து பார்ட்ஸ்லாம் ஜாயின் பண்ற மாதிரி காமிச்சிட்டு அதை சொல்றாங்க, 100 கிலோகிராம் அளவுக்கு வெடி பொருட்களை ஏத்தி செல்லக்கூடிய ட்ரோனாக அது இருக்குதுங்கிறாங்க. பாக்குறதுக்கு குட்டி ஏரோப்ளேன் மாதிரி இருக்குது. அதுதான் வந்து முதல் தாக்குதலை வந்து இஸ்ரேல்ல அவங்க செஞ்சிருக்காங்க. அது இல்லாம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுக்கு நாங்க மரண பயத்தை காட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல அவங்க அறிவிச்சிருக்காங்க. ட்ரோனை காமிச்சிட்டு மரண பயத்தை காட்ட போறோம்னு சொல்லியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னா, அடுத்த அட்டாக் வந்து பார்த்தா இன்னும் கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. ஆனா அது எப்பன்னு சொல்லிட்டு தெரியாது, அவங்க எதிர்பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான் இஸ்ரேல். அது பகலா இரவா எப்ப வேணா வரும்னு சொல்லி அவங்க வந்து இன்னி வந்து ஹவுதிக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டிப்பா அவங்க தாக்குவாங்க. அதுலயும் வந்து மத்திய பகுதியவே வந்து முக்கியமான தலைநகரத்தவே தாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் அளவுக்கு கூட அது வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க, உங்களுக்கு மரண பயத்தை நாங்க காட்ட போறோம், நீங்க தயாரா இருந்துக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் இல்லாம காசாவிலையும் வந்து கான்யூனிஸ் பகுதியில கடுமையான வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. 8 தாக்குதலுக்கு மேல பண்ணியிருக்காங்க. இதுல 80 பேத்துக்கு ஒரு தாக்குதலுக்கு கணக்கு போட்டா கூட 80 பேத்துக்கு மேல 84 பேர் உயிரிழந்திருக்கிறதாகவும் 350க்கு மேல வந்து படுகாயம் அடைந்திருக்கிறதாகவும் தகவல் இருக்கு. அது இல்லாம அங்க வந்து பார்த்தா புற்றுநோய்கள் ஜாஸ்தியாகி கொண்டே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சரகத்திலேருந்தே இந்த அறிவிப்பு வந்திருக்கு. நிறைய பேர் புற்றுநோய் பாதிக்கப்பட்டு இறந்துட்டு வராங்க. அங்க சுத்தம் இல்லை, சுகாதாரம் இல்லை, தண்ணி இல்லை, எல்லாரும் ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. புற்றுநோயெல்லாம் வருதுன்னா அது சீக்கிரமா பரவிட்டே போகும். அதுலேயும் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தா பெரும் பாதிப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதனாலையுமே இப்போ வந்து இறக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து எண்ணி பார்க்காத அளவுக்கு வந்து போய் கொண்டு இருக்குது. இதெல்லாம் தான் காசாலேருந்து வந்த முக்கியமான தகவல்கள். நம்ம இன்னும் சில தகவல்களோடு அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.